மண்ணு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய மண்ணு தான். இதுல இப்ப நம்ம தென்னைய வளர்க்கணும். உப்பு சார்ந்த யூரியா போடக்கூடாது, பொட்டாசியம் குளோரைடு யூஸ் பண்ணக்கூடாது, டிஏபி யூஸ் பண்ணக்கூடாது. அப்ப இதுல இயற்கை விவசாயமாகிய கடலை புண்ணாக்கு, நம்ம பசுமை பூமியினுடைய மீனமிலம், பஞ்சகவியா, உணவே மருந்து மருந்தே உணவு என்று சொல்கின்ற வேப்ப புண்ணாக்கு, கற்பக ஆர்கானிக் கரப்போரம், இயற்கை உரங்களை தான் பயன்படுத்தணுமே தவிர கெமிக்கல்ல நீங்க பயன்படுத்தினா அம்மோனியம் சல்பேட், பொட்டாசியம் நைட்ரேட், இதே மாதிரி சல்பேட் வகையான உரங்களை தான் நீங்க பயன்படுத்தணும். எக்காரணத்தை கொண்டு குளோரின் வகையான உரங்களையோ பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்த உப்பினுடைய அளவு கூடி அந்த செடிகளுடைய வேர் பகுதியில உப்பு படிஞ்சு வேர் பகுதியை தாக்கி தென்னங்கன்று அழுகுமே தவிர ப்ராப்பரான ஈல்டு வரும். இப்படி பண்ணுனா மூணாவது வருஷம் தேங்காயை அறுவடை செய்யலாம். 60 வருஷம் வரைக்கும் தென்னை மரம் தாங்கி வளரும்.